ஒவ்வொரு சமயம் நான் உடஞ்சி உட்காரும் போதும் அழும் போதும் எனக்கு யூடியூப்லேருந்து ஏதாவது ஒரு வீடியோக்கு ஒரு கமெண்ட் வரும். அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது உண்மையிலே நமக்காக நல்லது நினைக்கிறவங்க இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட தொடர்ந்து நான் வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கேன். யூடியூப்பை பற்றி எதுவுமே தெரியாது. ஒரு குழந்த நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணும், தடுமாறி விழும். ஆனால் அது விழும்போது தூக்கி விடுறவங்கன்றது யாராவது ஒருத்தராக தான் இருப்பாங்க. முதல்ல தன்னையும் அறியாமல் சிரிப்பாங்க. அந்த மாதிரி தான் என்னோடய யூடியூப் லைஃப்பில் என்னை பார்த்து சிரித்தவங்க தான் நிறைய பேர், என்னை அவமானப்படுத்தினவங்க அதிகமான பேர். ஒவ்வொரு நாள் காலையில் விடியும் பொழுதும் இரவு தூங்கும் பொழுதும் நான் படித்ததுக்கு நான் என்ன சாதித்தேன், என் உலகத்துக்கு நான் என்ன கொடுத்தேன், என்னை பெற்றவங்களுக்கு என்னை உதவி பண்ணவங்களுக்கு நான் என்ன அவங்களுக்கு ஒரு நன்மையை பண்ணன்றதை நான் யோசித்து பார்ப்பேன். ஆனால் யூடியூப்ன்ற ஒரு கடலில் நான் 9000 பேர் சப்ஸ்கிரைபர்ஸை முத்துக்களாக நான் எடுத்திருக்கேன். ஆனால் அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். யூடியூபர்ஸாக நீங்களும் நிச்சயமாக ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்கலாம். சாம்பார் அவரைக்காய் பொரியல் சாம்பார் இன்றைக்கி.